சேர்க்கையால் தமிழகத்தில் எய்ட்ஸ் பரவுகிறது விஞ்ஞானி அதிர்ச்சி தகவல் தமிழகத்தில் ஆண் சேர்க்கைகளால் எய்ட்ஸ் நோய் வேகமாக பரவுகிறது என ஆய்வாளரும் விஞ்ஞானியுமான பச்சை முத்து பாலகிருஷ்ணன் தெரிவித்தார் உள்ள தனியார் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் எய்ட்ஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் எய்ட்ஸ் நோய் ஆராய்ச்சியாளர்கள் பலர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விழிப்புணர்வு வழங்கினர் அத்துடன் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பலூன்களை பறக்கவிட்டு எய்ட்ஸ் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் நிகழ்ச்சிக்கு பின்னர் பேசிய விஞ்ஞானி பச்சைமுத்து பாலகிருஷ்ணன் பாலியல் தொழிலாளர்கள் தான் நாடுகளில் எய்ட்ஸ் நோய் முக்கிய காரணமாக இருந்தனர் தற்போது போதை ஊசிகளை பகிர்ந்து கொள்பவர்கள் மூலம் பரவுகிறது முன்னர் ஆண் ஓரினச் சேர்க்கையாளர்கள் அதிகம் இருந்தனர் அப்போது இந்தியாவில் அது பற்றி பெரிதாக யாருக்கும் தெரியவில்லை ஆனால் தற்போது இந்தியாவில் அதிலும் தமிழகத்திலும் சென்னையிலும் குறிப்பாக நீலகிரியிலும் அதிகமான ஓரின சேர்க்கை ஆண்கள் உள்ளனர் மூலம் எய்ட்ஸ் வேகமாக தமிழகத்தில் பரவுகிறது இருபது வருடங்களுக்கு முன்னர் எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு மருந்து கிடையாது நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டாலும் ரூபாய் இருபதாயிரம் விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலை இருந்தது தற்போது வெறும் ஆறுநூறு ரூபாயில் அதிக பயனாளிகளுக்கு மருந்துகள் கிடைக்கின்றன தற்போதுள்ள மருந்துகளை எடுத்துக்கொள்வதால் கொள்வதால் சாமானிய மனிதர் ஒருவர் வாழக்கூடிய ஆயுட்காலம் வரையில் எய்ட்ஸ் நோயாளிகளும் வாழலாம் என்று தெரிவித்தனர்